மதுரை ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க வந்த மூதாட்டியை தனது காரில் வீட்டுக்கு அழைத்துச் சென்ற மதுரை ஆட்சியரின் செயலை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். மதுரை கோரிப்பாளையம் வயக்காட்டு தெருவைச் சேர்ந்த பார்த்திமா சுல்தான் என்ற 80 வயது மூதாட்டி தனியாக வசித்து வருகிறார். மக்கள் குறைதீர்க்கும் நாளான நேற்று உடல்நிலை குன்றிய நிலையில் மெல்ல மெல்ல நடந்து வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கையில் மனுவுடன் காத்திருந்தார். அப்போது அங்கு வந்த மாவட்ட ஆட்சியர் அன்பழகன் அலுவலக வளாகத்தில் பரிதாபமாக அமர்ந்திருந்த மூதாட்டியை பார்த்ததும் தன் காரை நிறுத்தச் சொன்னார். காரில் இருந்து இறங்கிய மூதாட்டியிடம் என்ன ஏதுவென்று மாவட்ட ஆட்சியர் விசாரித்தார். மூதாட்டி தான் செல்வராஜ்யபுரத்தில் வசித்து வந்ததாகவும் தன்னை வீட்டை விட்டு உரிமையாளர் காலி செய்யச் சொன்னதால் தற்போது கோரிப்பாளையம் பள்ளிவாசல் அருகே வசித்து வருவதாக கூறினார். மேலும் தான் செல்வராஜ்யபுரத்தில் வசித்து வந்த வீட்டுக்கு கொடுத்த அட்வான்ஸ் தொகையை வீட்டின் உரிமையாளர் தர மறுப்பதாகவும் ஆட்சியரிடத்தில் புகார் தெரிவித்தார். தொடர்ந்து மூதாட்டியை அமர வைத்து ஆசுவாசப்படுத்திய ஆட்சியர் அவருக்கு டீ வரவழைத்து குடிக்கச் சொன்னார். பிறகு வீட்டுக்கு எப்படி போவீங்க என்று கேட்டபோது, ஐயா நான் நடந்தேதான் போக வேணும் என்று மூதாட்டி பரிதாபமாக சொன்னார். தொடர்ந்து ஆட்சியர் தன்னுடைய வாகனத்திலேயே மூதாட்டியை வீட்டுக்கு அழைத்துச் சென்றார். மூதாட்டியின் வீட்டுக்கு ஆட்சியர் வந்ததும் அக்கம்பக்கத்தினர் அதிர்ந்து போனார்கள். தொடர்ந்து மூதாட்டியின் பிரச்சினை தீர சம்பந்தப்பட்ட வீட்டின் உரிமையாளரிடத்தில் போலீசார் தொலைபேசியில் பேசினர். மாவட்ட ஆட்சியரே மூதாட்டியின் வீட்டுக்கு வந்திருப்பதை கேள்விப்பட்ட வீட்டு உரிமையாளர் திகைத்து போனார். கலெக்டர் வரப்போறாங்கன்னு தெரியாது, ஒரு வாரத்துல பணத்தை திருப்பி கொடுத்துறேன் ஐயா என வாக்குறுதி அளித்தார். ஆட்சியரிடத்தில் தன் துயரத்தை கூறி மூதாட்டி அழுதது சுற்றியிருந்தவர்களை கண்கலங்கச் செய்துவிட்டது.
நல்லது.
இந்த ஏழை வீட்டில் வந்து எப்படி உக்காந்தீங்களா ஐயா? நாங்கள் கொடுத்து வச்சோம் ஐயா, நாங்கள் கொடுத்து வச்சோம் ஐயா.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மக்கள். கடவுள் நல்லது பண்ணியிருக்காரு, நல்லது தைரியம்.
இதைத் தொடர்ந்து பாட்டியின் செலவுக்காக தன் கையில் இருந்த 5000 ரூபாயை வழங்கிய மாவட்ட ஆட்சியர் அங்கிருந்து கிளம்பி போனார்.
உங்களுக்கு ஒன்றும் இல்லை, இது கையில் வச்சுக்கோங்க.
அல்ல
வெளியில் யாருக்கும் சொல்ல வேண்டாமா, நீங்கள் உங்கள் செலவுக்கு வச்சுக்கோங்க.
நல்லபடியா இருப்பீங்க.
நல்லது.
மதுரை மாவட்ட ஆட்சியரின் நடவடிக்கையை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர்.